கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே அந்த கடைசி பகுதி, அந்த இருபத்தி ஒன்பதுல கடைசி பகுதி, உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொல்லப்படுகிறது. அதாவது உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் தாமே இந்த நாட்களிலே சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அடக்கப்படுவார்கள். அதாவது உன்னை கண்டு பயப்படுவார்கள். உன்னுடைய சத்துருக்கள், உனக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள் உன்னை கண்டு பயப்படுவார்கள். நீ அவர்களுடைய மேடுகளை, அவர்களுடைய உயர்வான மேடுகளை நீ மிதிப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதத்திலே வாசிக்கும் பொழுது, உம்மாலே ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை நான் என்ன செய்வேன், தாண்டுவேன். என் தேவனாலே ஒரு மதிலை தாண்ட முடியும். என் தேவனாலே எவ்வளோ பெரிய சேனைகள் இருந்தாலும் நான் அவைகளுக்குள்ளே நான் கடந்து போக முடியும். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், எவ்வளோ பெரிய போராட்டங்கள் இருந்தாலும் அவைகளுக்குள்ளே நான் கடந்து வெளியே வர முடியும். எவ்வளோ பெரிய உயரமான சோதர மேடுகளாக இருந்தாலும் கூட நான் தாண்டி போக முடியும். தேவனாலே ஒரு பெரிய மதிலை என்ன செய்வேன், நான் தாண்டி போவேன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் தாமே இந்த நாட்களில உங்களுடைய சத்துருக்கள் உங்களுக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் அடக்கப்படுவார்கள், அவர்கள் தோற்று போவார்கள், அவர்கள் உங்களை கண்டாலே பயப்படுவார்கள். நீங்கள் அவர்களுடைய மேடுகளை நீங்கள் கடந்து போவீர்கள், அவர்களுடைய உயர்வான மேடுகளை நீங்கள் தாண்டி போவீர்கள், கடந்து போவீர்கள், நீங்கள் அவைகளை மிதித்து போடுவீர்கள். காரணம் என்ன தெரியுமா? கர்த்தராலே ரட்சிக்கப்பட்ட ஜனமே என்று மேலே மேலே அந்த முதல்ல வாசிக்கிறோம். கர்த்தராலே ரட்சிக்கப்பட்ட ஜனமே, நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்டவர்கள். அவர் உங்களோடு கூட இருக்கிறதுனால, அவருடைய ரட்சிப்பு, அவருடைய பலன் உங்களோடு கூட இருக்கிறதுனால, அவருடைய ரட்சிப்பு உங்களோடு கூட இருக்கிறதுனால உங்களுடைய சத்துருக்கள் உங்களை கண்டு பயப்படுவார்கள். அவர்கள் வைத்திருக்கிற உயர்மா உயர்வா உயர்வான மேடுகளை நீங்கள் தாண்டி நீங்கள் கடந்து போவீர்கள், அவைகளை மிதித்து போடுவீர்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றையும் கடந்து வர, எல்லாவற்றையும் தாண்டி வர ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.